வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி 48ஆம் பாடல். அறிவு ஒன்று அற நின்று அறிவார் அறிவில் பிரிவொன்று அற நின்ற பிரானலையோ செறிவொன்று அற வந்து இருளே சிதைய வெறி வென்றவரோடு உறும் வேலவனே. தவநிலை அருள்வாய். அறிவு ஒன்று அற ஜீவபோதமாகிய ஒன்று நின்று அறிவார் அறிவில் சிவபோத நிலையில் அடங்கி அந்த காட்சியில் லயித்து, ஜீவபோதமாகிய ஒன்று சிவபோதத்துடன் அடங்கி, சரிங்களா? பிரிவு ஒன்று அற அப்படின்னா பிரிதல் சிறிது கூட இல்லாமல் நின்ற பிரானலையோ, கலந்து நின்ற பெருமான் நீ அல்லவா? எப்படின்னா சிவபோதம் ஒன்று இறைவனையே லயித்து நினைத்து இருந்தால் பிரிவே கிடையாதான், அப்படியே வந்து கலந்துக்குவாராம், பிரியவே மாட்டாராம் கடவுள். இதை சொல்கிறார். நின்ற பிரானலையோ நீ அப்படித்தானே என்று கூறுகிறார். செறிவு ஒன்று அற, செறிவொன்று அற அப்படின்னா உலக பந்தமான நெருங்கிய உறவுகள் அற்றுப்போகும் நிலை ஏற்பட்டு, செறிவு ஒன்று அற, அற என்றால் விட்டு போயிடுது, உறவுகள் விட்டு போய் வந்து இருளே இருள் சிதைந்துன்னா வெளிச்சம் அர்த்தம். வெறி வென்றவரோடு உறும் வேலவனே. வெறி வென்றவர்னா யாருன்னா மயக்கத்தை வென்ற ஞானிகள், ஞானிகளை தான் வெறி வென்றவர் அப்படின்னு சொல்கிறாரு. வெறி வென்றவரோடு உறும் வேலவனே, மயக்கத்தை வென்ற சிவஞானிகளுடன் சேர்ந்திருக்கும் வேலவனே, அவர்களோடைய ஐக்கியமாயிடுவாராம் முருகன். இதுதான் இந்த பாடலில் சொல்கிறாரு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு கதை. அன்றாட வேலைகளை செய்யும் ஒரு குடியானவன் நாராயணா என்று அதிகாலையில் நாராயணனை நினைத்துவிட்டு அவர் வேலையை தாம் பாட்டு செஞ்சுட்டு போவார். இதை பார்த்த நாரதர், பார்த்தீர்களா, சதா சர்வ நேரமும் நாராயணா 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 என்று நான் கூறிக்கொண்டே இருக்கிறேன், எனக்கு நீங்கள் அருள மாட்டேங்கிறீர்கள். அந்த விவசாயிக்கு சதா சர்வ நேரமும் நீங்கள் அருள் செய்து கொண்டே இருக்கிறீர்கள் என்று பொறாமையோடு கூறினாராம். அதற்கு கிருஷ்ண பரமாத்மா என்ன சொன்னாராம், சரி, ஒரு கிண்ணத்தில் எண்ணெயை நிரப்பி இந்த உலகை ஒரு தடவை சுற்றி வாருங்கள் என்று கொடுத்தாராம். அவரும் அதையே செய்து துளி கூட கீழே விழாமல் பத்திரமாக கொண்டு வந்து சேர்த்தாராம் வெற்றி புன்னகையோடு. அதை கண்ட கண்ணபிரான் சிரித்தபடியே, நீங்கள் இப்போது எத்தனை முறை என்னை அழைத்தீர்கள் என்று கேட்டாராம். எங்கே நாராயணா அழைப்பது, துளி கூட எண்ணெய் சிந்த வேண்டாம் என்று சொல்லிவிட்டீர்கள். பயந்து கொண்டே பயத்தில் நான் உலர்ந்து விட்டது, உங்களை அழைக்க தவறிவிட்டேன் என்று கூறினாராம். அதற்கு அவர் சொன்ன மறுமொழி, விவசாயி பல உயிர்களின் உணவுக்காக போராடுகிறவன். அவன் என்னை ஒருமுறை அழைத்துவிட்டு அவனுடைய வேலைகளை கவனம் சிதறாமல் கவனக்குறையாமல் அவனுடைய வேலைகளை பார்ப்பது தெய்வ சங்கல்பம். ஆகையால் அவனுக்கு அருள் அதிகமாக கிடைக்கும் என்று கூறினாராம். வெட்கி விட்டாராம் நாரதர். அதுபோன்று ஆனைமுகனும் கந்தனும் மாம்பழத்திற்காக போட்டியிட்டார்கள். ஈசனை சுற்றி வருவதன் மூலம் சகல பிரபஞ்சமும் ஈசனுக்குள் அடக்கம் என்பது ஒரு தத்துவம். இதை ஆனைமுகன் செய்தார். ஈசனை சுற்றி வந்து மாம்பழத்தை பெற்றுக்கொண்டார். அது ஈசன் உலகை சகல பிரபஞ்சமும் ஈசனுக்குள் அடக்கம் என்பது. உலகை சுற்றி வருவதன் மூலம் ஈசன் சகல சிருஷ்டிகளுக்குள்ளும் அடங்கியிருக்கிறான் என்பது இன்னொரு தத்துவம். அது முருகன் செய்தார். ஒரு நொடிக்குள்ள உலகத்தை சுற்றிட்டு வந்து ஏன் மாம்பழத்தை தரலன்னு சண்டை போட்டார். இது அத்வித ஞான பிரகாசமாய் விளங்குவது முருகன் என்று கூறுகிறார்கள். உலகை சுற்றி வந்தது சகல சிருஷ்டிகளுக்குள்ளும் ஈசன் உறைந்திருக்கிறான் என்பது இங்கு தத்துவம். ஆக ஞானிகள் பிரிதொன்றும் நினையாமல் இறைவனையே நினைந்திருப்பது. உலக நெருங்கிய பந்தங்கள், உலக பந்தமான நெருங்கிய உறவுகளை அறுத்துவிட்டு ஞானியர்கள் இறைவனோடு ஒன்று கலக்க அவரது நினைவாக இருப்பது. இருளே சிதைய வெறி வென்றவரோடு வரும் வேலவன் என்கிறார். இவர்களோடு கலந்து நிற்கிறான் முருகன் என்று அருணகிரியார் கூறுகிறார். ஞானியர்களோடு கலந்து நிற்கிறான், வேறொன்றொரு நினைவில்லாமல். பிரிவு ஒன்று அற நின்ற பிரானலையோ, எந்த ஒரு நினைவும் இல்லாமல் இறைவனையே லயித்து அவனிடமே நாம் ஈடுபட்டு அவனை நினைந்தால் இறைவன் நம்மோடு கலந்து இருப்பான், இது நிச்சயம் என்று கூறுகிறார் அருணகிரியார். Thank you.